Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே அவங்க வாழ்க்கையிலையும் சரி அவங்க மனத்திலையும் சரி இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட விஷயங்கள் வெளியே போயிட்டு இனிமே நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மனதார வாழ்த்திக்கலாம். ஸோ போகி திருநாளில் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத பொருட்களை மட்டும் எடுத்து வெளியே போடுறது மட்டும் இல்லாமல் நம்ம மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சந்தேகங்கள், குழப்பங்கள், மன அமைதி இல்லாமல் மன அழுத்தத்தில் இருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி வந்து தூக்கி எறிஞ்சிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து புதுசாக பிறந்திருக்க மாதிரி நம்ம வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கலாம். ஸோ இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது அப்படிங்கிற பாசிட்டிவ் திங்கிங்கோட நம்ம இந்த போகி திருநாளை கொண்டாடலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு தோழியோட உண்மையான ஒரு அனுபவம் தான். நான் இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். அவங்க வந்து அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அந்த தோழி சொன்ன விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஸோ மிராக்கல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியறதில்ல. கடவுள் வந்து ஒன்று உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை நடுவில் யார் வந்து தடுத்தாலும் இல்லை என்ன விஷயங்கள் வந்து தடுத்தாலும் கண்டிப்பாக நிற்காது. அந்த விஷயத்த நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நம்ம குழந்தை இல்லையே அப்படின்ட்டு நொந்து போயிருக்க தம்பதிகளுக்காக தான் இந்த பதிவு. ஸோ மேரேஜ் முடிஞ்சு சிக்ஸ் மந்த்ஸில் ஒரு பெண் வந்து conceive ஆகலை அப்படின்னா ஊரில் இருக்கவங்கக்கிட்டேயும் சரி வீட்டில் இருக்கவங்கக்கிட்டேயும் சரி நம்ம தேவையில்லாத பேச்சுக்கள் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரை பண்ணுங்களேன், நீங்கள் பக்கத்தில் போயிட்டு ட்ரை பண்ணுங்களேன், இந்த கோவிலுக்கு வேண்டிக்கோங்களேன், இதெல்லாம் வந்து நமக்கு சஜஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கலாம், ஆனால் எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு மன அழுத்தம் ஒரு விஷயத்தினால ஏற்படுது, இவங்களால் இவங்க திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக இதே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதனால் எனக்கு மனசு வந்து வருத்தப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த விஷயங்களை தாராளமாக அவாய்ட் பண்ணலாம், தப்பே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் திங்கிங் தர பாசிட்டிவ் மனிதர்களிடம் நெருக்கமாக இருங்க. உங்களால் முடியாது, உங்களுக்கு நடக்காது அப்படின்னு சொல்கிற நெகட்டிவ் மைண்ட் அதிகமாக இருக்க மனிதர்களிடமிருந்து விலகி இருங்க. ஸோ நிறைய தோழிகள் வந்து கேட்குறது என்னென்னா, அவங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் வந்து இருப்பாங்க. அதாவது ஐயுஐ, ஐவிஎஃப் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க. அப்போ வந்து மேம் எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது, எனக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகுமான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி கேட்கவே கூடாது. ஆக்சுவலி நம்ம எவ்வளோ பெரிய ட்ரை கொடுத்துருக்கோம், கடவுள் கண்டிப்பாக நமக்கு துணை இருப்பார், கண்டிப்பாக நம்ம conceive ஆகிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நீங்கள் இருக்கணும். நீங்கள் நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, எனக்கு வந்து குழந்த வரும், கண்டிப்பாக வந்து நான் conceive ஆக ஆவேன், எனக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் தரும்.
அப்படிங்கிற உங்களோட பாசிட்டிவ் மைண்டே உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை தேடி கொடுக்கும். இது ப்ரெக்னென்சிக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கும் தான். நம்ம வாழ்க்கை சரி இருக்காது, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவோம், நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் இப்படின்னு நீங்கள் வாழ்க்கையை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது மட்டும்தான் நடக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கா இருந்தாலும் என்னோடய கவலைகள் தீர தான் போகுது, நானும் சந்தோஷமாக வாழ தான் போகிறேன், என்னோடய பண கஷ்டமாக இருக்கட்டும் மன கஷ்டமாக இருக்கட்டும் தீர தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க மன அழுத்தம் கண்டிப்பாக உங்களை விட்டு வெளியே போகிறத நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதா சொல்லியிருக்கு இல்லையா? அதுதான் நானும் சொல்கிறேன். நீங்கள் என்ன உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரிப்பீட்டாக நினச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் கெட்ட விஷயங்களை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணாதீங்க. நம்ம குழந்தையே நிற்காதா, நம்ம இப்படியே இருந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது பண கஷ்டம் இருந்துச்சுன்னா என்ன, எப்போ தான் நமக்கு இந்த கடன் தொல்லை தீரும், என்றைக்கு தான் நம்ம வாழ்க்கையில் முன்னே முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிற மைண்டோடு இல்லாமல் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பாருங்கள். குழந்தை இல்லை அப்படிங்கிற ஏக்கத்தை விட்டுருங்க. கண்டிப்பாக என் குழந்தை என்கிட்ட வரதான் போகுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. மற்றவங்க பேச்செல்லாம் காதிலே வாங்கிக்காதீங்க. ஸோ அப்படி ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு தோழியோட ஸ்டோரியை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்டோரியில் நிஜமாக நடந்தது தான். அவங்க வந்து ப்ரெக்னென்சிக்காக வந்து த்ரீ இயர்ஸாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், அதில் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்தே ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் அந்த உணவு முறை மாற்றம் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு ஆல்ரெடி, உணவு முறை மாற்றம், அதுக்கப்புறம் வந்து இந்த நட்ஸ் எடுக்கிறது, ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கணவன் மனைவி இருவருமே வந்து மெடிடேஷன் பண்ணுறது, எது எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் அவங்க கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீட்டில் அவங்க சில சில விஷயங்களை மாற்றம் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஆனால் அவங்களுக்கு Pregnancy கிட்டில் செக் பண்ணும்போது நெகட்டிவ்னு வருது. அவங்களுக்கு பீரியட்ஸ் டேட் வந்துருச்சு, அப்பயும் பீரியட்ஸ் ஆகலை, செக் பண்ணுறாங்க நெகட்டிவ். பீரியட்ஸ் டேட் தள்ளி போயிடுச்சு, ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு, தேர்ட்டி ஃபைவ் டேஸில் செக் பண்ணுறாங்க, அப்பயும் நெகட்டிவ். ஆனால் ஒரு தேர்ட்டி எயிட் டேஸ்லேருந்து அவங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுது. அதாவது நாசியா, தலை சுற்றல், இதெல்லாம் வந்து நெஞ்செரிச்சல், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே அவங்களுக்கு வந்து இருக்குது. இப்பயும் செக் பண்ணி பார்க்குறாங்க, இப்பயும் வந்து ரிசல்ட் வந்து நெகட்டிவ். சரி, ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ஒரு முறை நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அந்த டாக்டர் வந்து யூரின் கிட்லேயே வந்து செக் பண்ணிவிட்டு, ஐயோ Pregnancy இல்லை, ஒரு சிங்கிள் கோடு தான் வந்திருக்கு, ஸோ Pregnancy இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுத்துட்ருக்காங்க, அதாவது பீரியட்ஸ் ஆகிறதுக்கு. ஆனால் என் அந்த தோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லை எனக்கு நல்லா தெரியுது, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருப்பேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த டேப்லெட் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாள் லைட்டாக ப்ளீடிங் ஆகிருக்கு.
ஸோ நமக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சோ இல்லை இது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே அவங்க வந்து அந்த நாள் ஃபுல்லாக இருந்திருக்காங்க. சரி, அடுத்த நாள் நின்றுடும் அப்படின்னு நினச்சிருந்துருக்காங்க. அடுத்த நாள் செக் பண்ணால் அடுத்த நாளும் வந்து பீரியட்ஸ் ஆகியிருக்கு. அதாவது பேட் வைக்கிற அளவுக்கு இல்லை, ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து சும்மா பேண்டிஸ் நினைக்கிற அளவுக்கு ப்ளீடிங் வந்து இருந்திருக்கு. ஆனால் தேர்ட் டே அவங்களுக்கு ஒரு பேட் ஃபுல்லாகவே நனைஞ்சிட்ருக்கு. இப்படி இருக்கும்போது அவங்க மறுபடியும் Pregnancy செக் பண்ணுறாங்க. அப்பயும் வந்து அவங்களுக்கு நெகட்டிவ்னு தான் வருது. ஸோ இவங்க வீட்டில் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, Pregnancy தான் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு, நீ அந்த டேப்லெட் போடு, பீரியட்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தோழி வந்து நம்பவே இல்லை. இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன், எனக்கு நல்லா தெரியுது, எனக்கு எல்லா சிம்டம்ஸுமே இருக்குது, நம்ம வேறு ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், மேக்ஸிமம் இவங்க போன மூணு ஹாஸ்பிட்டல்லையுமே இவங்களுக்கு வெறும் யூரின் Pregnancy டெஸ்ட் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. பீட்டா ஹெச்சிஜி பண்ணலை. இவங்க வந்து பீட்டா ஹெச்சிஜி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியும் அந்த டாக்டர் வந்து இல்லை, மேக்ஸிமம் Pregnancy இருந்தால் ஃபிஃப்டி டேஸ் கிட்ட ஆகிடுச்சு, ப்ளீடிங் ஆச்சுன்னு சொல்கிறீங்க, ஸோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகி இருக்கலாம், ஸோ இது வந்து Pregnancy இருக்காது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க வந்து ஃபிஃப்டி டேஸ் கிட்ட ஆ ஆனதுக்கப்புறம் அப்பயும் வந்து இவங்க நம்பலை. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே வந்து நம்பிக்கை இல்லை. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட்டு மறுபடியும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அவங்க வந்து பீட்டா ஹெச்சிஜி பண்ணியிருக்காங்க பிளட் டெஸ்ட்டில். அதில் ஓரளவுக்கு Pregnancy வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்குறாங்க. அதாவது ப்ரெக்னென்சின்னு சொல்லிட முடியாது, ஆனால் மேபி இருக்கிறதுக்கோ அல்லது முத்து பிள்ளை karbam இல்லை கெமிக்கல் Pregnancy இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சரி ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது தான் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்னென்னா அவங்களுக்கு karbam தான் தரிச்சிருந்திருக்காங்க, ஆனால் கொஞ்சம் வீக்காக இருந்ததுனால ப்ளீடிங் ஆகியிருக்கு. அதனால தான் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான எல்லா விதமான சிம்டம்ஸுமே அவங்களுக்கு இருந்திருக்கு. வாமிட்டிங் இருந்திருக்கு, தலை சுற்றல் இருந்திருக்கு, நெஞ்செரிச்சல்லேருந்து எல்லா சிம்டம்ஸுமே அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. சேம் டைம் ப்ளீடிங் எதுக்காக ஆகியிருக்குன்னா, பாப்பா வந்து சரியாக வந்து பதியல கருப்பையில். அந் அப்போது அவங்களுக்கு ப்ளீ ப்ளீடிங் ஆனப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா சரியாக க கருவில் வந்து பதியாமல் இருந்திருக்கு. ஆனால் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது பாப்பாவுக்கு ஹார்ட் பீட்டே வந்துட்டுருக்கு. ஸோ டாக்டர்ஸ் வந்து கரெக்டான டாக்டர்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை எல்லா விதமான Pregnancy சிம்டம்ஸும் இருக்குது, அப்படி இருந்தும் Pregnancy கிட்டில் நெகட்டிவ்னு வருதானா ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்கள். லேப்லலாம் செக் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் வருமானு சொல்ல முடியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது கண்டிப்பான ரிசல்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ காசு பணம் அதிகமாக வாங்குகிற டாக்டர் தான் நல்ல டாக்டர்னும், காசு பணம் கம்மியாக வாங்குறவங்க டாக்டரே இல்லை அப்படின்னு தான் நம்ம மைண்ட் செட் இருக்குது. ஆக்சுவலி நல்லா படிச்சிருக்காங்களா, நல்லா வயதான நல்லா எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டாக்டரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே பார்க்குறதில்ல. ஓ, அவங்க ரொம்ப காஸ்ட்லி, அவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்க அப்படின்னு தான் நம்ம மைண்டெல்லாம் போகுது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அந்த டாக்டரோட ஹிஸ்ட்ரியை பாருங்கள். அது ஹாஸ்பிட்டல் வந்து நல்ல ஹாஸ்பிட்டல் தானா, இல்லை பணம் பிடுங்குற மாதிரியான ஹாஸ்பிட்டலா, இல்லை ரமணா படத்தில் வர மாதிரி ஹாஸ்பிட்டலாக வந்து நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். ஸோ ஏன்னா தேவையில்லாத தேவையில்லாத விஷயங்களுக்கு பணம் காசு நமக்கு போனாலும் பரவாயில்ல. இப்போ அவங்க அந்த தோழி வந்து அந்த மெடிசன் எடுத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் நீங்களே யோசிங்களேன். மூணு வருஷம் கிடச்சி அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷத்தை அந்த டேப்லெட்னால அவங்க வந்து அழிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு Pregnancy சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்களும் ஸ்ட்ராங்காக இருந்து அவங்க குழந்தைய தக்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி மிராக்கள் நடக்கும். இது வந்து இந்த மாதிரியான கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ரேர். ஸோ எல்லாருக்குமே இந்த மாதிரி நடக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமேலாம் நடக்காது. மேபி இந்த மாதிரி கேஸ் வந்து ரொம்ப ரேர்லி தான் நடக்கும். மேக்ஸிமம் ஒரு பெண் வந்து karbam ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக யூரின் Pregnancy டெஸ்ட்லேயே தெரிஞ்சிடும். எப்பயாச்சும் ஒரு சமயம் தெரியாமல் போகும்போது பிளட் டெஸ்ட்டில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். பிளட் டெஸ்ட்லேயும் தெரியல, ஸ்கேனில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னா கண்டிப்பாக ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு எந்த விதமான Pregnancy சிம்டம்ஸும் இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு வந்து Pregnancy சிம்டம்ஸ் இருக்குது, வாமிட் பண்ணுறீங்க, தலை சுற்றல் இருக்குது, எழுந்துக்க முடியல, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்கலாம் அல்லது ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதை விட சூப்பரான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம். எல்லாருக்குமே போகி திருநாள் வாழ்த்துக்கள். நாளைக்கு பொங்கலை சந்தோஷமாக நிம்மதியாக கொண்டாடுங்க. குடும்பத்தினரோட மனம் விட்டு பேசுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.